வணக்கம். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, இரண்டு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த இருதாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப அதிகமாகிக் கொண்டே இருக்குது. நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்படி இருந்தால் கண்டிப்பாக ரெண்டாம் தாரம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு நிறைய விதிகளை பார்க்கணும். ஒரு சில விதிகளை நான் வந்து இங்கே உங்களுக்கு கொடுக்குறேங்க. ரெண்டு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த அமைப்பு இருந்ததுன்னா, இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து குருவினுடைய பார்வை, அங்கே அதிபதிகளுடைய சேர்க்கை, இது எல்லாமே கொஞ்சம் மாற்றி கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் சரியா, நன்மையும் செய்யும். இப்போ ஒருத்தருக்கு ரெண்டு திருமணம் ஆகுது அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் கொடுக்கக்கூடிய இந்த விதிகள் பொருந்தி வரும். சரியா? ரைட். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க. இது ஜோதிட மாணவர்களுக்காக நான் கொடுக்கக்கூடிய சில விதிகள், அப்படி எடுத்துக்கங்க. ரைட். இப்போ யாருக்காவது ரெண்டு திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இதை அப்ளை பண்ணி பாருங்கள். ரைட். இப்போ பார்க்க போகிறது ரெண்டு திருமண அமைப்பு. இப்போ உங்களுக்கு ஒரு இன்னொரு கேள்வி ஒன்று வரும். ரெண்டாம் தாரமாக ஒருத்தரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒருவருக்கு முதல் தாரமாக இருக்கும், இன்னொருத்தரை ரெண்டாவது தாரமாக கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அதற்கான பதிவு நான் அடுத்ததாக தருகிறேன். இப்பொழுது இருதார அமைப்புக்கான ஜோதிட விதிகள் சில. சரியா? ரைட். இப்போ ஏழாம் இடம் என்பது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவம், களத்திரஸ்தானம். அந்த இடமானது கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படி சொல்லலாம்? ஏழாம் இடம் திதிசூன்யம், ஏழாம் அதிபதி பாதகாதிபதி தொடர்பு, ஏழாம் அதிபதி ஒரு இடத்துல போய் இருக்கும் இல்லையா, அதுக்கு இடம் கொடுத்தவர் நீசமாகி போவது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஏழாம் அதிபதி ஒரு இடத்துல போய் நின்று அவரும் நீசமாகுவது, அஸ்தங்கம் அடைவது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இது வந்து ஏழாம் இடத்துக்கு கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ இது என்னது? திருமண வாழ்க்கை சரியில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பைத்தான் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொரு இந்த இருதார அமைப்புக்கு முக்கியமான இன்னொரு விதி ஒன்று இருக்கு. முதல்ல நீங்க இந்த விதியை அப்ளை பண்ணணும். ரெண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும், அல்ல ரெண்டு பதினொன்று, ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி கெட்டு இருக்க வேண்டும். ரெண்டு பதினொன்று கெடாம ரெண்டாம் தாரம் கிடையாது. சரியா? ரெண்டும் பதினொன்றும் இது கெட்டு போயிருக்கும். அப்படி இருந்துட்டு ஏழாம் இடம் பாதிப்பு, ஏழாம் அதிபதி நின்ற வீட்டு அதிபதி நீசமாகவோ அஸ்தங்கமோ அடைகிறது, ஏழாம் அதிபதி எந்த இடத்துல போய் இருக்காரோ அந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்துல கெட்டு போறது, தீசூன்யத்தில் இருக்கிறது, இது எல்லாமே இருதார அமைப்பை கொடுக்கும். ரெண்டு பதினொன்று கெட்டு இருந்தா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா துறையும் இதை சேர்த்துக்குங்க. அடுத்து ஏழாம் இடத்திற்கு அப்படின்னா ஏழாம் இடத்திற்கு அல்லது ஏழாம் அதிபதிக்கு சனி, செவ்வாய், ராகு இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, ஏதோ ஒரு விதத்துல தொடர்பு ஏற்பட்டிருந்தால் இரண்டாம் தார இரண்டாவது திருமணத்திற்கு இட்டு செல்லும்.
ஓகேவா? அடுத்தது ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது சேர்க்கை, ஏழாம் இடம் கெட்டிருந்து ரெண்டு பதினொன்று கெட்டிருந்து சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது சேர்க்கை. பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தால், ஓகேவா? அடுத்து ஏழாம் அதிபதி வக்கிரமாக இருக்குது. ஏழாம் அதிபதி வக்கிரமா இருந்து முக்கியமா பார்க்கணும். ஏழாம் அதிபதி வக்கிரம்னாலே ரெண்டு தாரம் சொல்லக்கூடாது. ஏற்கனவே நான் சொன்னதை மறந்துடாதீங்க. ரெண்டு பதினொன்று கெட்டு இருக்கணும். அடுத்து ஏழாம் அதிபதி வக்கிரமாக இருந்து ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்கள்ல இருந்தது அப்படின்னா முதல் திருமணம் சரியாக இருக்காது. சரிங்களா? அடுத்தது சந்திரன் ராகு சந்திரன் கேது இணைவு, ரெண்டு பதினொன்று கெட்டு சந்திரன் ராகு சந்திரன் கேது இணைவு. சுக்கிரன் குரு ரெண்டுமே கெட்டு போய் இருக்கிறது. சுக்கிரனும் குருவும் கெட்டு போய் இருக்கிறது. இது எல்லாமே இரண்டாம் தாரத்துக்கான ஒரு அமைப்பை கொடுத்துரும். இப்போ ஆறு மற்றும் ஏழாம் அதிபதிகளுடைய தொடர்பு இருந்தால், ஆறு மற்றும் ஏழாம் அதிபதிகளுடைய தொடர்பு இருந்தால் திருமணம் நடக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். நடந்தாலும் முறிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகளை இது அதிகமாக கொடுத்துரும். அடுத்தது ஒரு பாவ அதிபதியானவர் அதற்கு முந்தைய மற்றும் பிந்தைய பாவங்களுக்கு இடையே சிக்கினால், உதாரணத்திற்கு ஒரு ஒரு ராசியில உங்களுடைய லக்னம் எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஒரு ராசி ஏதோ ஒரு ராசியில ஆறாம் அதிபதி அடுத்த ஆறாம் அதிபதி இருக்கக்கூடியது டிகிரி, அதுக்கு அடுத்தது ஏழாம் அதிபதி, அதுக்கு அடுத்தது எட்டாம் அதிபதி, இப்படி வரிசையான டிகிரியில் அமைந்தது அப்படின்னா ஏழாம் அதிபதியானது நசுக்கப்படும். சரிங்களா? அப்ப திருமண வாய்ப்புகள் குறையும் அப்படின்னு எடுக்கலாம். இங்க இன்னொரு விஷயம் சொல்றேன். ஒரு இடத்துல, அதாவது ஒரு ராசி கட்டத்துல நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஆறாம் அதிபதி இப்படி வரிசையா இருக்குது, அடுத்தடுத்த டிகிரிகள்ல இருக்குது அப்படின்னா நாலாம் அதாவது நாலாம் அதிபதிக்கும் ஆறாம் அதிபதிக்கும் இடையே ஐந்தாம் அதிபதி சிக்கி கொண்டுள்ளதாக அர்த்தம். அப்போ குழந்தை பிறப்பு தாமதமடையும். இப்போ இந்த கேஸ்ல என்ன ஆகுது அப்படின்னா ஆறாம் அதிபதி அடுத்தது ஏழாம் அதிபதி அடுத்தது எட்டாம் அதிபதி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் ஏழாம் இடம் சிக்கிக்கொள்ளும், நசுக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு விதி ஒன்று இருக்கு. அப்போ திருமண பந்தம் அப்படிங்கிறது ஒன்று திருமணம் நடக்காது, அல்லது திருமணம் நடந்தாலும் இரண்டு திருமண அமைப்புக்கு அது கொண்டு போயிடும். சரியா? ரைட். இப்போ பார்த்தது இரண்டாவது திருமணம் செய்து கொள்வதற்கு உண்டான கிரக அமைப்புகளை பற்றி நம்ம பார்த்தோம். முதல் பாயிண்ட்டு, ரெண்டும் பதினொன்றும் ஒருவருடைய ஜாதகத்தில் ரெண்டாம் ரெண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் ஒரு வாவ ஒரு ஜாதகத்தில் கெடணும். கெட்டுட்டு மற்ற சொன்ன விதிகளை இதில் அப்ளை பண்ணிக்கங்க. இதில் கண்டிப்பாக விதி விலக்குகளும் இருக்குது. இதை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். சரியா நண்பர்களே? உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஸ்கிரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஜாதகம் பார்ப்பதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக எளிமையான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும், ஜோதிடம் எளிமையான முறையில் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்கிரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வரும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.